பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் வேகமாக பார்த்துட்டோம் அப்படின்னா, மூன்றாம் பருவம் பார்த்துட்டோம்னா ரிவிஷன் டெஸ்ட் பார்த்து நம்ம என்ன பண்ணலாம், அடுத்து ஏழாவது புக் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். எஸ், ஆடியோ கிளியரா இருக்குங்களா? போகிற கமெண்ட் எதுவும் எனக்கு வரல. யாராவது சொன்னீங்கன்னா தான் ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ ஆடியோபுளாக இருக்கு. Yes, okay okay, thank you thank you. Okay, அப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இன்னைக்கு நம்ம ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ கொஞ்சம் அப்போ தான் நம்ம வந்து வேகமாக பார்க்க முடியும். ஓகேங்களா? ஸோ ரெடிங்களா? Okay, ready. First question பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மன்னனும் மாசற கற்றோனும், மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் என கூறும் நூல் எது? மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் என கூறும் நூல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? மூதுரை. Very good. மூதுரை தான் வந்து இப்படி சொல்லக்கூடியதா இருக்கும். ஓகேங்களா? மூதுரையில தான் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஓகேங்களா? மூதுரையில் ஔவையார் யாருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என கூறுகிறார்? சோ மூதுரையில் ஔவையார் வந்து யாருக்கு வந்து சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க? சூப்பர். கற்றோருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, ஔவையார் வந்து மூதுரையில வந்து சொல்லியிருப்பாங்க. Very good. மாசற, மாசற என்பதன் எதிர்ச்சொல் யாது? மாசற என்பதன் எதிர்ச்சொல் யாது?
மாசற என்பதன் எதிர்ச்சொல் யாது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? வெரி குட், குற்றமுடைய. சூப்பர் சூப்பர், ட்ரீம் கேச்சர் சூப்பருங்க. சாரா சூப்பருங்க, வெரி குட். குற்றமுடைய ஏன்னா எதிர்ச்சொல்லுன்னு கேட்டிருந்தேன். மாசற அப்படின்னா குற்றம் இல்லாமல் அப்படின்னு அர்த்தம். அப்போ மாசற அப்படின்றதோட எதிர்ச்சொல் அப்படின்னா குற்றமுடைய அப்படின்னு வரணும். ஓகேங்களா? சூப்பருங்க, வெரி குட். ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி ஆகியவை ஔவையாரின் நூல்களாகும். இந்த கூற்று சரியா தவறா? ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி ஆகியவை ஔவையாரின் நூல்களாகும். இந்த கூற்று சரியா தவறா? 1. மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்று பொருள். 2. சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் இந்நூல் மூதுரை என பெயர்பட்டது. கூற்று 3. மூதுரையானது 30 பாடல்கள் கொண்டது. இதுல எதுங்க தவறா இருக்கு? மூதுரை 30 பாடல்களை கொண்டது. இதுல எது தவறா இருக்கு? சூப்பர், தேர்ட் ஒன்னு தான் தவறா இருக்கு. வெரி குட் சரண்யா சூப்பருங்க. தேர்ட் ஒன்னு தான் வந்து தவறா இருக்கு. ஏன்னா மூதுரை வந்து 31 பாடல்களை கொண்டது. மூதுரை வந்து 31 பாடல்களை கொண்டது. சூப்பர். துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேண்டும். துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேண்டும். நீ சோம்பலை கொள்ளும் திறன் பெற்றிட வேண்டும் என பாடியவர் யார்? துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேண்டும், நீ சோம்பலை கொள்ளும் திறன் பெற்றிட வேணும் என பாடியவர் யார்? கொஞ்சம் வேகமா ஆன்சர் பண்ணுங்க. சூப்பர். யாருங்க? பட்டுக்கோட்டை. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து சொல்லியிருப்பாரு. Pattukkottai Kalyana Sundaram. Very good. நெறி என்பதன் பொருள் யாது? நெறி என்பதன் பொருள் யாது? ஆன்சர் வந்து ஷார்ட்டாவே போடுங்க, ரொம்ப டைப் பண்ணாதீங்க. பட்டுக்கோட்டை அப்படின்னு போடுங்க, இல்லைன்னா கல்யாண சுந்தரம் அப்படின்னு கூட போடுங்க. ஓகேங்களா? இல்ல பாக்கான்னு கூட போடுங்க ஷார்ட்டா. நம்மளுக்கு தேவை ஆன்சர் தெரிஞ்சா போதும், நம்ம ஆப்ஷன் பார்த்து ஷேட் தான் பண்ண போறோம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். சூப்பர். நெறி என்பதன் பொருள் யாது? நெறினா வழி. வெரி குட்ங்க. நெறினா வந்து வழி. மக்கள் கவிஞர் என சிறப்பிக்கப்படுபவர் யார்? மக்கள் கவிஞர் என சிறப்பிக்கப்படுபவர் யார்?
சூப்பர், பட்டுக்கோட்டை. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான் வந்து மக்கள் கவிஞர்னு போற்றப்படுறாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா திரையிசை பாடல்கள்ல வந்து பாத்தீங்கன்னா உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர். திரையிசை பாடல்கள்ல உழைப்பாளிகளோட உயர்வை வந்து போற்றிருப்பாரு. காமராஜரை கல்விக்கண் திறந்தவர் என பாராட்டியவர் யார்? காமராஜரை கல்விக்கண் திறந்தவர் என பாராட்டியவர் யார்? சூப்பர், பெரியார். பெரியார் தான் வந்து பாத்தீங்கன்னா கல்விக்கண் திறந்தவர்னு சொல்லிட்டு காமராஜரை வந்து போட்டிருப்பாரு. வெரி குட்ங்க. ஓகேங்களா? காமராஜருடன் தொடர்பற்றது எது? ஸோ இப்போ நான் சொல்றதுல காமராஜருடன் தொடர்பற்றது எதுன்னு சொல்லணும். 4 கூற்று சொல்ல போறோம். ஒன்று, படிக்காத மேதை, படிக்காத மேதை, கர்ம வீரர், கருப்பு காந்தி, கர்ம வீரர், கருப்பு காந்தி, தலைவர்களை உருவாக்குபவர். இதுல எதுங்க தவறா இருக்கு? பொருந்தாத்து எது இதுல? Super, all are correct. Very good, very good. எல்லாமே சரிதான், இதுல தவறா வந்து எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா கர்ம வீரரும் காமராஜர் தான் குறிக்கும். எல்லாமே இதுல சரியா இருக்கு. மேற்கண்ட அனைத்துமே சரி. ஓகேங்களா? Super super. Kamarajar முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் ஏறக்குறைய எத்தனை தொடக்க பள்ளிகள் மூடப்பட்டிருந்தது? காமராஜர் வந்து முதலமைச்சராக பதவி ஏற்கிறப்போ கிட்டத்தட்ட எத்தனை பள்ளிகள் வந்து மூடப்பட்டு இருந்தது? சூப்பர், 6000 பள்ளிகள், 6000 தொடக்க பள்ளிகள் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும்? மூடப்பட்டு இருந்திருக்கும். Very good. எங்குள்ள பல்கலைக்கழகத்திற்கு காமராசர் பல்கலைக்கழகம் என பெயர் சூட்டப்பட்டுள்ளது? எங்குள்ள பல்கலைக்கழகத்திற்கு காமராசர் பல்கலைக்கழகம் என பெயர் சூட்டப்பட்டுள்ளது? சூப்பர், மதுரை. மதுரையில இருக்கிற பல்கலைக்கழகத்துக்கு. காமராஜர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு. ஸோ காமராஜருக்கு எந்த ஆண்டு பாரத ரத்னா விருது வந்து வழங்கப்பட்டது?
சூப்பர். 1976, 1976, 1976ல தான் என்ன பண்ணிருப்பாங்க, அவருக்கு வந்து பாரத ரத்னா விருது வந்து வழங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? காமராசரின் மணிமண்டபம் சென்னை மெரினாவில் நிறுவப்பட்டுள்ளது. இந்த கூற்று சரியா தவறா? காமராசரின் மணிமண்டபம் சென்னை மெரினாவில் நிறுவப்பட்டுள்ளது. இந்த கூற்று சரியா தவறா? தவறுங்க. இந்த கூற்று வந்து தவறு. ஏன்னா காமராஜரோட சிலை தான் வந்து, காமராஜரோட சிலை தான் மெரினா கடற்கரையில் இருக்குது. அவரோட மணிமண்டபம் எங்க இருக்குது அப்படின்னா கன்னியாகுமரியில இருக்கு. சூப்பர். 2/10/2000. வெரி குட் சாரா, சூப்பர். கரெக்ட் டேட்டோட சொல்றாங்க பாருங்க. 2/10/2000 தான் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில இருக்கு. அப்போ மணிமண்டபம் அப்படின்னா கன்னியாகுமரி, சிலை அப்படின்னா மெரினா கடற்கரை. ஓகேங்களா? Very good. எங்குள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராஜர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது? ஸோ எந்த இடத்துல இருக்கிற உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராஜர் பெயரை வந்து சூட்டியிருக்காங்க? சூப்பர். சென்னை, சென்னையில இருக்கிற உள்நாட்டு விமான நிலையம். கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படும் நாள் எந்த நாள் வந்து கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுது? கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படும் நாள் எது? ஜூலை 15. ஓகேங்களா? நவம்பர் 11 வந்து தேசிய கல்வி தினம், அது இல்லைங்க. ஜூலை 15 தான் வந்து நம்ம கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுறோம், காமராஜரோட பிறந்த நாள். ஓகேங்களா? நவம்பர் 11 வந்து அது தேசிய கல்வி தினம், அது இங்க வராது. அடுத்து, ஆசிய கண்டத்திலேயே இரண்டாவது பெரிய நூலகம் எங்குள்ளது? ஆசிய நூலகத்திலேயே, ஆசிய கண்டத்திலே பெரிய இரண்டாவது நூலகம் எங்குள்ளது? சூப்பர். சென்னையில தான் இருக்குங்க. அண்ணா நூற்றாண்டு நூலகம். அண்ணா நூற்றாண்டு நூலகம் தமிழ்நாட்டுல சென்னையில தான் இருக்கு. முதல் இடத்துல சீனா, ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல தான் வந்து சீனா இருக்கும். செகண்ட் பிளேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா நூற்றாண்டு நூலகம் வந்து காணப்படுது. Very good. இந்திய நூலகவியலின் தந்தை, father of Indian library science. இந்திய நூலகவியலின் தந்தை, father of Indian library science யார்?
சூப்பர். ரா அரங்கநாதன். ரா அரங்கநாதன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய நூலகவியலின் தந்தை. அண்ணா நூற்றாண்டு நூலகம் எத்தனை தளங்களை கொண்டது? அண்ணா நூற்றாண்டு நூலகம் வந்து மொத்தம் எத்தனை தளங்கள் கொண்டதா வந்து காணப்படுதுங்க? அண்ணா நூற்றாண்டு நூலகம் எத்தனை தளங்களை கொண்டது? ஆமாங்க, மொத்தம் 8 தளங்கள் கொண்டது. மொத்தம் வந்து 8 தளங்களை கொண்டது. ஐ என்னும் எழுத்துக்கு டேஷ் என்பது இணை எழுத்தாகும். ஐ என்னும் எழுத்துக்கு டேஷ் என்பது இணை எழுத்தாகும். ஆமா, தரைத்தளத்திலிருந்து 8. வெரி குட் தலைவா. ஐ என்னும் எழுத்துக்கு டேஷ் என்பது இணை எழுத்தாகும். ஸோ நீங்க இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகத்துல அந்த 8 தளத்திலையும் வந்து என்னென்ன இருக்கு அப்படின்றதையும் படிச்சுக்கோங்க. ஏன்னா அறிஞர் அண்ணா, பெரியார், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேர் வந்து பார்த்தீங்கன்னா சார்ந்த கேள்விகள் வந்து நிறைய வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால இது நல்லா நீங்க படிச்சுக்கோங்க. அந்த 8 தளங்களையும் என்னென்ன இருக்குன்றதையும் பார்த்துக்கோங்க. ஆமாங்க, ஐ என்ற எழுத்துக்கு இணை எழுத்து வந்து இ. உ என்பது டேஷ் என்னும் எழுத்துக்கு இணை எழுத்தாகும். உ குறில் உ, உ என்பது டேஷ் என்னும் எழுத்துக்கு இணை எழுத்தாகும். சூப்பர். ஔ, ஔன்ற எழுத்துக்கு இணை எழுத்து தான் வந்து உ அப்படின்றதுக்கு. ஓகேங்களா? தமிழ் எழுத்துக்களில் டேஷுக்கு மட்டும் இணை எழுத்து இல்லை. தமிழ் எழுத்துக்கள்ல எதுக்கு மட்டும் இணை எழுத்து இல்லை? தமிழ் எழுத்துக்களில் டேஷுக்கு மட்டும் இணை எழுத்துக்கள் இல்லை. எஸ், ஆயுத எழுத்து. அக்குன்ற ஆயுத எழுத்துக்கு தான் வந்து இணை எழுத்துக்கள் காணப்படுவது இல்லை. சூப்பர். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றசியும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேவாம் ஆயினால் ஆற்றுனா வேண்டுவது இல். இதுதான் இந்த வரி தாங்க கேட்பாங்க. ஆற்றுனா வேண்டுவது இல் எனும் வரி இடம்பெறும் நூல் எது? ஆற்றுனா வேண்டுவது இல்.
பழமொழி 400. சூப்பர். பழமொழி 400 இதெல்லாம் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, நல்லா நான் வச்சுக்கோங்க. பழமொழி 400ல தான் வந்து இந்த வரி வந்து காணப்படுது. அடுத்து ஆசிரியர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது? ஆசிரியர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது? சூப்பர். செப்டம்பர் 5 டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாளாக தான் வந்து ஆசிரியர் தினமா கொண்டாடுறோம். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம் பாருங்க. யாருடைய பிறந்த நாளானது மாணவர்கள் நாளாக கொண்டாடப்படுகிறது? யாருடைய பிறந்த நாளை மாணவர்கள் நாளாக கொண்டாடுறோம்? சூப்பர். அக்டோபர் 5 தான் வந்து பாத்தீங்கன்னா, சாரி அக்டோபர் 15 APJ Abdul Kalam அவர்களுடைய பிறந்த நாளை தான் வந்து நம்ம மாணவர் நாளா வந்து நம்ம வந்து கொண்டாடுறோம். ஓகேங்களா? சூப்பர். இல்லைங்க, விவேகானந்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 12, அது தேசிய இளைஞர் நாள். இளைஞர் நாள், தேசிய இளைஞர் நாளாக தான் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடப்படுது ஜனவரி 12. மாணவர் நாள்னா அது APJ Abdul Kalam October 15. Lift என்பதன் தமிழ்ச்சொல் யாது? லிப்ட் என்பதன் தமிழ்ச்சொல் யாது? லிப்ட் என்பதன் தமிழ்ச்சொல் யாது? மின் தூக்கி. எதுங்க? மின் தூக்கி. மின் தூக்கி அப்படின்றதான் வந்து லிப்ட்ன்றதோட அந்த தமிழ்ச்சொல். இதே எஸ்கலேட்டர். எஸ்கலேட்டர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மின் படிக்கட்டு. எஸ்கலேட்டர்னா மின் படிக்கட்டு. ஆசாரக்கோவை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆசாரக்கோவை என்னும் நூலின் ஆசிரியர் யார்?
பெருவாயின் முள்ளியார். சூப்பருங்க. ஆசாரக்கோவை அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா பெருவாயின் முள்ளியார் தான் நூலோட ஆசிரியர். ஓகேங்களா? ஆசாரக்கோவையானது நல்லொழுக்கத்திற்கான விதைகளாக எத்தனையை கூறுகிறது? சோ நல்லொழுக்கத்திற்கான விதைகளா ஆசாரக்கோவை எத்தனையை சொல்லுது? சூப்பர், 8 சொல்லுது. 8 சொல்லுது. Very good. Acharakkovai சார்ந்த 3 கூற்றுகள் சொல்றேன் பாருங்க. ஆசாரக்கோவை சார்ந்த 3 கூற்றுகள். ஆசாரக்கோவை என்பது நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்று அழைக்கப்படுகிறது. ஆசாரக்கோவை என்பது நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என அழைக்கப்படுகிறது. இந்நூல் 8 தொகை நூல்களுள் ஒன்று. இந்நூல் வந்து 8 தொகை நூல்களுள் ஒன்று. கூற்று 3, இது 100 வெண்பாக்களை கொண்டது. இதுல எதுங்க தவறா இருக்கு? இதுல எது தவறா இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். சூப்பர், செகண்ட் ஒன் தான் வந்து தவறு. 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. ஓகேங்களா? ஆசாரக்கோவை வந்து பார்த்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றுன்னு வந்திருக்கணும். Very good. பார் என்பதன் பொருள் யாது? பார் என்பதன் பொருள் யாது? பார் என்பதன் பொருள் யாது? பார்னா வந்து உலகம். சூப்பருங்க. பார் என்பதன் பொருள் வந்து உலகம். முத்தேன்களுடன் பொருந்தாதது எது? சோ முத்தேன், முத்தேன்னு சொல்றேன், அது எது பொருந்தாதுன்னு சொல்லுங்க. கொம்புத்தேன், மலைத்தேன், பசுத்தேன். இதுல எதுங்க பொருந்தாதது? கொம்புத்தேன், மலைத்தேன், பசுத்தேன். இதில் பொருந்தாதது எது? சூப்பர். ஏன்னா கொசுத்தேன்னு வரணும், பசுத்தேன் தான் வந்து பொருந்தாதது. Very good. சேர நாடு முத்தேனெனில், சேர நாடு முத்தேனெனில் டேஷ் நாடு முக்கணி ஆகும். சேர நாடு முத்தேனெனில் டேஷ் நாடு முக்கணி ஆகும். சூப்பர். முக்கணி அப்படின்னா சோழ நாடு, முத்தமிழ் அப்படின்னா பாண்டிய நாடு. வெரி குட்ங்க. தாலாட்டு என்பதில் தாள் என்பதன் பொருள் யாது? தாலாட்டு என்பதில் தாள் என்பதன் பொருள் யாது?
நாக்கு. சூப்பருங்க, நாக்கு. மாடு என்ற சொல்லுக்கு டேஷ் என்ற பொருளும் உண்டு. மாடு என்ற சொல்லுக்கு டேஷ் என்ற பொருளும் உண்டு. சூப்பர், செல்வம். செல்வம் அப்படின்ற பொருளும் உண்டு. டேஷ் நாள் திருவள்ளுவர் நாளாக கொண்டாடப்படுகிறது. டேஷ் நாள் திருவள்ளுவர் நாளாக கொண்டாடப்படுகிறது. தை இரண்டாம் நாள். சூப்பருங்க, தை இரண்டாம் நாள். திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிட, திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிட நடைமுறை ஆண்டுடன் எத்தனை ஆண்டுகளை கூட்டிக் கொள்ள வேண்டும்? திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிட நடைமுறை ஆண்டுடன் எத்தனை ஆண்டுகள் கூட்டிக் கொள்ள வேண்டும்? சூப்பர், 31 ஆண்டுகளை வந்து கூட்டிக் கொள்ள வேண்டும். Very good. அறுவடை திருநாளானது ஆந்திரம், கர்நாடகம், மராட்டியம், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் மகர சங்கராந்தி என அழைக்கப்படுகிறது எனில், ஆந்திரம், கர்நாடகம், மராட்டியம், உத்தரப்பிரதேசம் இதுல மகர சங்கராந்தின்னு அழைக்கப்படுகிறது எனில் பஞ்சாப் மாநிலத்தில் டேஷ் என அழைக்கப்படுகிறது. பஞ்சாப்ல எப்படி அழைக்கப்படுது? சூப்பர், லோரி. பஞ்சாப்ல வந்து லோரின்னு அழைக்கப்படுது. குஜராத் மற்றும் ராஜஸ்தானில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? குஜராத்லயும் ராஜஸ்தான்லயும் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இப்ப கேக்குதுங்களா? இப்ப வால்யூம் கேக்குதுங்களா? சிற்பக்கலை வடிவமைப்புகள் எத்தனை வகைப்படும்? இப்ப வாய்ஸ் கேக்குதுங்களா?
இப்ப கேக்குதா? Okay okay. அதிகமாக நிறைய பேர் லைக் பண்ணாம இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் வாய்ஸ் கேட்கலன்னு நினைக்கிறேன். எல்லாரும் ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க, அப்புறம் வாய்ஸ் கிளியரா கேட்கும்னு நினைக்கிறேன். சூப்பர். சிற்பக்கலை வடிவமைப்புகள் வந்து 4 வகைப்படும். சிற்பக்கலை வடிவமைப்புகள் வந்து 4 வகைப்படும். குடைவரை கோவில்கள், கட்டுமான கோவில்கள், ஒற்றைக்கல் கோவில்கள், புடைப்பு சிற்பங்கள் அப்படின்னு சொல்லிட்டு 4 வகைப்படும். ஓகேங்களா? இப்பதான் லைக்ஸ் வருது பாருங்க. மாமல்லன் என அழைக்கப்படுபவன் யார்? மாமல்லன் என அழைக்கப்படுபவன் யார்? மாமல்லன் என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர், நரசிம்மவர்மன். நரசிம்மவர்மன் தான் மாமல்லன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. Very good. மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனை? சோ உச்சரிப்புல கொஞ்சம் தான் வேறுபடும். அப்படி இருக்கக்கூடிய மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனை? மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனை? சூப்பர், 8. மயங்கொலி எழுத்துக்கள் வந்து மொத்தம் 8. சூப்பருங்க. ரெடிமேட் ட்ரெஸ். ரெடிமேட் ட்ரெஸ் என்பதன் தமிழ்ச்சொல் யாது? ரெடிமேட் ட்ரெஸ் என்பதன் தமிழ்ச்சொல் யாது? வணக்கம் வணக்கம் ஐயா, வாங்க. ரெடிமேட் ட்ரெஸ் என்பதன் தமிழ்ச்சொல் யாது? சூப்பர், ஆயுத்த ஆடை. ரெடிமேட் ட்ரெஸ் அப்படின்றதோட தமிழ் சொல் வந்து பாத்தீங்கன்னா ஆயுத்த ஆடை. Very good, very good. Thiruvalluvar விருந்தினர் முகம் வாடுவதை எந்த வந்து இந்த விருந்தினரோட முகம் வாடி போறத எந்த பூவோட ஒப்பிட்டு சொல்றாரு? விருந்தினர் அனிச்சம் மலர். சூப்பர், அனிச்சம் மலர். மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்க குழையும் விருந்து. எப்படி மோர்ந்து பார்த்தா அனிச்ச மலர் வாடிடுமோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட முகம் மாறினாலே விருந்தினரோட முகம் வந்து ஆயிடும், மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? எதுவே நிலையான செல்வம் என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்? எதுவே நிலையான செல்வம் என திருவள்ளுவர் ஊக்கம். சூப்பருங்க. ஊக்கத்தை தான் வந்து நிலையான செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்து குறிப்பிடுறாரு. ரொம்ப.